மேரி கியூரியோட விஞ்ஞான ஆராய்ச்சி ரொம்ப பிரமாதமானது. உசேன் போல்ட்டோட வேகம் ரொம்ப நம்ப முடியாதது. நாள் முழுக்க ஓடிட்டே இருக்கிறதையே பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். அப்புறம் ரத்தன் டாட்டாவோட வியாபார திறமை ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் மாதிரி. அவங்க எல்லாருமே அவங்க அவங்களுக்கு உண்மையிலேயே எதுல ஆர்வம் இருந்துச்சோ அதை செஞ்சதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றியாளர்களா இருக்காங்க. ஆனா நான் என்னோட ஆர்வம் என்ன, அதை நான் எங்க கண்டுபிடிப்பேன்? அடடா, என்னோட ஆர்வத்தை நானே எப்படி கண்டுபிடிப்பேன்? என்னோட ஆர்வம் என்னன்னு எனக்கு யாரு சொல்லுவா? வணக்கம் நண்பர்களே, உங்களுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதனால நீங்க எப்பவும் வாழ்க்கையில வெற்றி அடைய மாட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில் ஆமான்னா இந்த வீடியோ உங்க தவறான எண்ணத்தை மாத்தும். இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பத்தின உங்களோட குறைய மட்டும் போக்குறது இல்லாம வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைய ரொம்ப அதிகமா உதவி செய்யற நிறைய விஷயங்களையும் நீங்க கத்துக்குவீங்க. உங்களுக்கும் உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆர்வமும் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உங்களுக்குள்ள கட்டாயம் ஏதாவது ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா இப்ப அந்த வேலை என்னன்னு இல்ல அந்த ஆர்வம் என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்குள்ள ஆர்வம் ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஏதாவது நகைச்சுவை வீடியோவை தான் தேடி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதே நேரத்துல உங்க ஆர்வம் என்னன்னு நீங்க கத்துக்குவீங்கன்னு நான் உறுதியா சொல்றேன். அப்புறம் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியையும் அடைவீங்க. கேஎஃப்சி நிறுவனர் கர்னல் சாண்டர்ஸ் கேஎஃப்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞராகவும் ஒரு மேனேஜராகவும் வேலை செஞ்சிருக்காரு. அப்புறம் நிறைய சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சிருக்காரு, வேலைக்கும் போயிருக்காரு. இதை தவிர அவர் வேற நிறைய சின்ன சின்ன வேலைகளையும் பார்த்திருக்காரு. ஆனா இந்த வேலைகள் மேல அவருக்கு ஆர்வம் இல்லை. இப்படித்தான் அவரோட நாற்பது வருஷ வாழ்க்கை போச்சு. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அவரோட ஆர்வம் மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த ஆர்வம் அவருக்கு ஏழு வயசுல இருக்கும்போதே வந்துருச்சு. அப்ப அவரு தன்னோட தங்க தம்பிங்களுக்கு சமைச்சு கொடுப்பாராம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தன்னோட ஆர்வத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட வாழ்க்கை முழுக்க அதே வேலைக்கு தன்னை அர்ப்பணிச்சு அவருக்கு கிடைச்ச அந்த வெற்றி அவர் இறந்ததுக்கு அப்புறமும் குறையவே இல்லை. அவர் பேரு இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், எனக்கு ஆர்வம் என்னன்னு நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்ன பண்றதுன்னு. இதுக்கு பதில் ரொம்பவே சுலபமானது. எப்பவும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருங்க. அது என்னவா இருந்தாலும் செஞ்சுக்கிட்டே இருங்க. நிறைய பேரால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாம போகுது. ஏன்னா அவங்க தங்களோட எல்லா சக்தியையும் கவனத்தையும் ஆர்வத்தை கண்டுபிடிக்கிறதுலேயே மட்டும் செலவழிச்சிடுறாங்க. அவங்க இப்போ செஞ்சுட்டு இருக்கிற வேலையில நூறு சதம் முயற்சி போடுறது இல்ல. இன்னும் சிலர் இதுல ஒரு பெரிய தப்பு பண்ணுவாங்க. அவங்க பிடிச்ச விஷயத்தை தேடிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டுடுவாங்க. அப்புறம் என்னோட பிடிச்ச விஷயத்தை கண்டுபிடிச்சா மட்டும்தான் எதையாவது செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க ஆர்வம் என்னன்னு வெறும் தேடிட்டு இருக்கிறதுனால கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு வேலையை நீங்க நூறு சதம் முழுசா செய்யும் போதுதான் உங்க ஆர்வம் உங்களை கண்டுபிடிக்கும். அந்த ஆர்வம் உங்களுக்கு எப்போவும் நீங்க எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். கேஎஃப்சியும் கர்னல் சாண்டர்ஸும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அவர் மட்டும்தான் இந்த மாதிரி உதாரணம் கிடையாது. ஃபேஸ்புக்கும் மார்க் ஜுக்கர்பர்க்கும் இந்த மாதிரி தான் ஒரு உதாரணம். இன்னைக்கு உலகத்துல மனுஷங்களை இணைக்கிறத பத்தி மார்க் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காரு. ஆனா ஃபேஸ்புக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் சின்ன சின்ன டூல்களை உருவாக்கி இருந்தார். பின்னால அதெல்லாம் சேர்த்து வச்சு ஃபேஸ்புக்கை உருவாக்கினாரு. அது அவரோட காலேஜ் ப்ராஜெக்டா இருந்தது. ஃபேஸ்புக் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மார்க்குக்கு தன்னோட ஆர்வம் என்னன்னு தெரிஞ்சது. ஓலா கேப் நிறுவனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பொது போக்குவரத்தை சுலபமா ஆக்குறது மேலெல்லாம் ஆரம்பத்தில் ஆர்வம் இல்லை. ஆனா ஓலா கேப் ஆப்பை உருவாக்கி டிரைவர்கள் கூட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அது வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அவங்களோட ஆர்வம் தெரிஞ்சது. அமேசான் இன்னைக்கு உலகத்தோட மிகப்பெரிய கடை. இது வெறும் புத்தகங்களை விற்கிறதுல இருந்து தான் ஆரம்பிச்சது. அமேசான் நிறுவனருக்கு உலகத்தோட மிகப்பெரிய கடை ஒன்றை உருவாக்கணும்னு எப்பவும் ஆர்வம் இருந்ததில்லை. கூகிள் நிறுவனர்கள் அவங்களோட காலேஜ் ப்ராஜெக்டை செய்யறதுக்கு முன்னாடி அந்த காலேஜ் ப்ராஜெக்ட் மூலமா உலகத்தோட மிகப்பெரிய கம்பெனியை உருவாக்குவாங்கன்னு நினைக்கவே இல்லை. அவங்களுக்கு வெப்சைட்டோட பேரு மேல கூட பெரிய ஆர்வம் இருந்ததில்லை. அவங்க தன்னோட கம்பெனிக்கு கூகுள்னு பேர் வைப்பாங்கன்னு நினைச்சாங்க. கூகுள்னா கண்ணாடின்னு அர்த்தமாம். ஆனா முதலீடு பண்ணுனவங்க கூகுள்னு பேர் எழுதி செக் கொடுத்தாங்க. அதுல இருந்து அவங்களோட கம்பெனி பேரு கூகுள்ல இருந்து கூகுள்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி நான் உங்களுக்கு நூற்றுக்கணக்கான உதாரணங்களை சொல்லலாம். இதுல முதல்ல செயல்பட ஆரம்பிச்சாங்க, அப்புறம்தான் அவங்களோட ஆர்வம் பின்னாடி வந்தது. அதனால நண்பர்களே, உங்களுக்கும் உங்களுக்குள்ள ஆர்வம் ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க யோசிக்கிற விதத்தை மாத்துங்க. நீங்க இப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதை நூறு சதம் அர்ப்பணிப்போடவும் உண்மையா செய்யுங்க. வேலைக்கு போனா அங்கே உங்க நூறு சதத்தை கொடுங்க. படிச்சுக்கிட்டு இருந்தா முழு கவனத்தோட படிங்க. உங்களுக்கு புதுசா ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா சும்மா உட்கார்ந்து இருக்காதீங்க. அந்த புது வேலையை செய்யுங்க. உங்க ஆர்வம் உங்களை கண்டுபிடிக்கும். உங்க ஆர்வத்துக்காக சும்மா உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நம்புங்க, நீங்க உலகத்திலேயே ஒரு பெரிய தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்க நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவேன். களத்துல இறங்குங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா செய்யுங்க. அந்த வேலையில உங்க நூறு சதத்தை கொடுங்க. அப்புறம் உங்க ஆர்வம் உங்களை கண்டுபிடிக்கும்.